வணக்கம் மக்களே, welcome to my dingdong channel. ஆக்சுவலாக அது பேர் கரடி மாமான்னு மாற்றிட்டேன். சொல்லப்போனால் நான் ஒரு இன்ட்ரோவெர்ட், அதனால் உங்களுக்கு நான் பேசுகிறது வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். போக போக பப்ளிக் ஸ்பீச்சில் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சது என்னென்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு இப்போது 40 வயசு ஆயிடுச்சு. என் லைஃப்பில் நிறைய விஷயம் நடந்திருக்கு, நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு, நிறைய கெட்ட விஷயம் நடந்திருக்கு. நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன், நிறைய லாஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றா அப்பப்போ நான் ஷேர் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படிப்புன்னு இப்போ ஷேர் பண்ணோம்னா, நான் சின்ன வயசுலேருந்தே நல்லா படிப்பேன். எனக்கு படித்ததெல்லாம் சின்ன வயசில் 5வது வரைக்கும் பாண்டிச்சேரியில் படித்தது. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் காவேரிப்பட்டினம் இருக்கும், அது பக்கத்தில் வேலம்பட்டின்னு ஒரு ஊர், அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் திரும்பவும் வடச்சேரி, வாணியம்பாடி, அப்போ வாணியம்பாடி, இப்போ ஆம்பூர், ஆம்பூர் தாலுக்காவில் வடச்சேரி மேல்நிலைப்பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல், அதில் தான் படித்தது +2 வரைக்கும். 10th வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, 1999 பேட்ச்சு ஸ்கூல் ஃபஸ்ட்டு. நான் 455 something, 55, 54 நல்லா படித்தேன். ஆனால் ஒன்றும் பெருசாக படிப்பை வச்சு ஒன்றும் பெருசாக முன்னேறல. ஒரு +2 வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் ஏஎம்ஐ படிக்கிறேன்ட்டு ஊரை விட்டு ஓடிட்டேன். போய் சென்னையில் ஒரு வருஷம் இருந்தேன், பெங்களூரில் ஒரு வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் வேலைக்கே ஆகாது, டிப்ளமோ வந்து படித்தா தான் வந்து உருப்பட முடியும். டேரெக்டாக ஏஎம்ஐ படிக்கிறேன்னு போயிட்டு லோல் பட்டு, ஒரு படத்தில் வருமே அந்த மாதிரி வெக்கப்பட்டு அவமானப்பட்டு சிரித்து சின்னம்பட்டு மொத்தத்தில் திரும்ப ஊர் வந்து சேர்ந்தேன். நன்றி மக்களே, ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறேன் இனிமேல்.